அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது வருகின்ற ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதாவது கிரக பெயர்ச்சியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, பாதகமான விளைவை தவிர்க்கணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரி பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், எந்த தெய்வத்தை வழிபட்டா அவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து அவர்களால் தப்பிக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பாதகமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது, இப்படி அனைத்து வித தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான், ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன் ராகு, களத்திரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரக நிலைகள் இருக்குது. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 9ஆம் தேதி அன்று புத பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 13ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 15ஆம் தேதி சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 26ஆம் தேதி புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக, அதாவது கிரக நிலை கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவரை அனுசரித்து செல்வதில் கெட்டிக்காரர்களாக நீங்கள் விளங்குவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டம் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடக்குங்க. பணம் சார்ந்த விஷயங்களில் எதுலையுமே கவனமுடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி எதிர்பாராத சில சம்பவங்களும் நடைபெறலாம். அதனால் உங்களுக்கு நன்மையும் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. மேலும் ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்குங்க. பணவரத்து கூடும், எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாக்கு வன்மையால் காரியங்களில் அனுகூலம் ஏற்படுங்க.
வேலை தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்கலாம். வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவுகள் ஏற்படும். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்கலை அப்படின்னாலும் லாபம் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது தாமதப்படலாம். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். பணி நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையுமே வெளிக்காட்டாம உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்க பெறுங்க. பிள்ளைகள் விஷயத்துல அதிக அக்கறையும் நீங்க காட்டுவீங்க. அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமா காரிய வெற்றி கிடைக்கப்பெறும். மற்றவர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கப்பெறும். பழைய பாக்கிகள் வசூலாக ஆரம்பிச்சிடும். புதிய ஆர்டர்களும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கிய நபர்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகரிக்குங்க. கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டும் பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவி கிடைக்க பெறுவீங்க. எந்த தடைகளையுமே தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றியும் பெறுவீங்க. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். பதவிகள் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றமும் உண்டாக பெறும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது அவசியங்க. கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஏற்கனவே செய்த வேலைகளுக்கு தற்போது பாராட்டும் பண உதவியும் கிடைக்க பெறலாம். குடும்பத்தில் இருந்து வந்த டென்ஷன் குறைந்து சந்தோஷமான நிலையும் காணப்படலாம். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான உறவு நிலவுங்க. பிள்ளைகளின் நடத்தை மனதுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாகவே வந்து சேரும். டென்ஷன் குறையும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் பற்றி இருந்த டென்ஷனும் நீங்க பெறும். புதிய நட்புகள் மூலமாக உதவியும் கிடைக்க பெறலாம். நல்ல பலன்கள் உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். திறமையான பேச்சின் மூலமாக காரியங்களை சாதித்து கொள்வீங்க. எதிர்த்து செயல்பட்டவங்க விலகி சென்று விடுவாங்க.
தெய்வ பிரார்த்தனை மனதுக்கு நிம்மதியையும் ஆறுதலையும் தருங்க. பணவரத்து கூடும். அரசாங்க காரியங்கள் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்துலையுமே நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சில நேரங்களில் பார்க்கும் பொழுது சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்படதாங்க செய்யும். அந்த மாதிரியான நேரத்தில் கொஞ்சம் நிதானித்து புத்திசாலித்தனத்துடன் நீங்கள் நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் வாயிலாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அனைவருமே சமம் அப்படிங்கிறதுக்கு ஏற்றவாறு ஒரு பக்கம் சாதகமாகவும் மறுபக்கம் பாதகமாகவும் நடந்து கொள்ளாமல் ஒரே நிலையை கடைபிடிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சாதகமாகவும் இல்லாமல் பாதகமாகவும் இல்லாமல் தனக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் அப்படின்னு இல்லாமல் சரியாக நடந்து கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரே நிலையை கடைபிடிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நியாய தர்மம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் கூடுதலாகவே இருக்க பெறுங்க. இந்த மாதம் மனதில் உறுதி பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். எடுத்த முயற்சிகள் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெற செய்யும். எதிர்பாலினத்தாரால் நன்மைகள் உண்டாக பெறலாம். வீண் செலவு உண்டாகும். வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். குடும்ப நிம்மதி குறையக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான நிலை ஏற்படலாம். வீடு வாகனங்களுக்கான செலவுகள் கூடும். பிள்ளைகளுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல தடுமாற்றமும் உண்டாகலாம். லாபம் குறையக்கூடும். பயணங்கள் மூலமாக சாதகம் கிடைக்கப்பெறும். கடித போக்குவரத்து நன்மை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியும் வரலாம். புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாகவே முடியுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டியும் இருக்கலாம். பொறுப்புடன் செயலாற்றுவது நல்லது. புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காம தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அலுவலகத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் நடந்து முடிஞ்சிடும். செலவு தான் கொஞ்சம் அதிகரிக்குங்க. பயணம் செல்ல நேரிடலாம். அதே மாதிரி மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கிறத நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. கலைத்துறையினருக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். காரிய தாமதம் ஏற்படும். வீண் கவலை இருக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பாக நன்றாக ஆலோசனை நடத்துங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு மற்றவர்களால் மன கஷ்டம் ஏற்படும். அடுத்தவர்கள் கடமைக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாகத்தாங்க நடக்கும். மாணவர்களுக்கு கவனத்தடுமாற்றம் ஏற்படாமல் பாடங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொறுப்புகள் கூட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நட்சத்திர அதிபதி செவ்வாயின் சஞ்சாரத்தால் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியும் குறைய ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி சிந்தனை அதிகரிக்கலாம். எந்த காரியத்திலையுமே ஈடுபடுவதற்கு முன்பாக திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லது. பண வரத்து தாமதப்படத்தாங்க செய்யும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் மாரியம்மனை வணங்கி வருவதன் மூலமாக பிரச்சனைகளும் தீரும், குடும்ப ஒற்றுமையும் உருவாகும்.